ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலும் கூட பரிசுத்த சேனை காவலர்கள் ஊழியங்கள் சார்பாக நடக்கிற அந்த அதிகாலை தியானத்துக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திருக்கிறேன். அதிகாலை நேரத்திலே ஆண்டவரை துதிக்கவும் ஆண்டவரை நோக்கி பார்க்கவும் அவருடைய சமூகத்திலே காத்திருப்பது எத்தனை நன்மையும் இன்பமாய் காணப்படுகிறது. இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலமாக இணைந்திருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியங்களை பொறுப்பாக செய்து கொண்டிருக்கிற பாஸ்டர் ஜெரோம் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதற்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திருக்கிறேன். இந்த நேரத்திலும் கூட எனக்கு கர்த்தர் வார்த்தை கொடுத்தார். அந்த வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள வாஞ்சையா இருக்கிறேன். ஜெயத்தை சம்பாதியுங்கள் என்ற ஒரு வார்த்தை என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் வைத்தார். அதாவது இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக நேரத்துல ஒரு அதைரியமான சூழ்நிலை, அவிசுவாசமான சூழ்நிலை, ஒரு பாரமான சூழ்நிலை, ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ஒரு கடினமான சூழ்நிலை, இப்படிப்பட்ட அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில பல சூழ்நிலை வழியா நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் நமக்கு முன்பாக நமக்கு திருஷ்டாந்தமாய் அநேக பரிசுத்தவான்கள், முற்பிதாக்கள் பல சூழ்நிலை வழியாய் போனாலும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார்கள். அதை ஞாபகப்படுத்தும் விதமாக இந்த நேரத்திலே கர்த்தர் பேசுவாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வர்ஷிப் நேரத்தில் கூட இயேசுவின் நாமத்தினால ஜெயம் எடுப்போம் என்ற வார்த்தையை ஊழியக்காரர் ஐயா ஜெபம் பண்ணாங்க. அதுபோல நாம் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் ஒரு சில காரியங்களை நம் மத்தியிலே வலியுறுத்துகிறார். அதை நாம் கேட்கலாம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. மத்தேயு 15வது அதிகாரம் 22வது வசனத்தில் ஒரு சம்பவத்தை இப்படியாக நாம் வாசிக்கிறோம். கானானிய ஸ்திரீ இயேசுவை நோக்கி வருகிறாள். அவர் குடும்பத்துல வியாதியினால ஒரே வேதனை, கஷ்டம். தன்னுடைய மகளுக்கு தீராத அந்த பிசாசினுடைய பிடி, வேதனை, துக்கம். இதன் மத்தியிலே ஆண்டவர் நோக்கி வருகிறாள். வரும்பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல வரும்பொழுது, ஆண்டவர், நான் கானானிய ஸ்திரீயாக நான் வரல, நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வந்தேன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் அந்த கானானிய ஸ்திரீ விடலை, ஆண்டவர் பின்னாலே போய்கிட்டு இருக்கிறார். மீண்டுமா ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறார், பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிக்கு போடுவது நல்லதல்ல என்று சொல்லுகிறார். ஆனாலும் அது சரிதான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர் பேசுறதை நாம் பார்க்கிறோம். எதிர்த்து பேசல, அது சரிதான் ஆண்டவரேன்னு சொல்லி, ஆனாலும் அந்த மேஜையில் இருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டி திங்கும்லா அப்படின்னு சொல்லி அறிக்கை பண்ணுகிறார். பாருங்க, வேதனையான சூழ்நிலை, நெருக்கத்தின் சூழ்நிலை. மகளுக்கு ஒரு கொடிய வியாதியினால, பிசாசின் பிடியினால கஷ்டப்படுகிறார். கர்த்தரை நோக்கி வரும்பொழுதும் கூட அநேக தடைகள் காணப்பட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் பேசுகிறார்.
அறிக்கை பண்ணுகிறாள். பிள்ளைகளுடைய அப்பத்தை நாய்க்குட்டிக்கு போடுவது நல்லதல்ல என்றாலும் அது சரிதான். ஆனாலும் மேஜையில் எஜமானுடைய மேஜையிலிருந்து விழும் துணுக்கிகளை நாய்க்குட்டி திங்குமே என்று சொன்னது போல கர்த்தர் உடனே அவருடைய விசுவாசத்தை பார்த்து உடனே அற்புதத்தை நான் அந்த இடத்துல நடந்ததை பார்க்கிறோம். கஷ்டமான சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை தான். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்தில் அவள் அறிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நல்ல வார்த்தைகளை சொல்றான். அவிசுவாச வார்த்தைகளை பேசல, நல்ல வார்த்தைகளே அவர் பேசுகிறார். பேசிக்கொண்டே போகிறார். ஆண்டவர் கூட மௌனமா இருக்கிறார். சீசர்கள் கூட ஏதாவது சொல்லி இவளை அனுப்பிவிடுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூட இவள் பின்னாலே ஆண்டவருடைய சமூகத்திலே போய் கொண்டிருக்கிறார். கடைசியில் பாருங்க, ஒரு ஜெயத்தை அவள் சுதந்திரத்து கொண்டாள். அப்ப ரோமர் 10:9 வாசி, வாயினால் நம்ம அறிக்கை பண்ணும். இருதயத்துல அறிக்கை பண்ணும்போது, வாயினால் அறிக்கை பண்ணும்போது ஒரு விடுதலை உண்டாகும் என்று, ரட்சிப்பு உண்டாகும் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள் நேர்மையானதை நம்ம எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். சங்கீதம் 19:7 வாசிக்கிறோம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் பேசும்பொழுது, அறிக்கைப்படும் போது, வாயில் பேச பேச உண்மையாகவே அதில் ஒரு ஜெயத்தை நாம் பார்க்கலாம், ஒரு வெற்றியை நாம் பார்க்கலாம். ஈசாக்கனுடைய வாழ்க்கையில பார்க்கலாம், பெரிய பணக்கார ஐஸ்வர்யவான். ஆனால் தன்னுடைய மகன் யாக்கோபுக்கு சொத்து பத்து கொடுக்கல, வேலைக்காரங்களை கொடுக்கல, பணம் கொடுக்கல. ஆனா வார்த்தையை சொன்னான், ஆசீர்வாதமான வார்த்தையை சொன்னான். அடுத்த அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது கூட ஆண்டவர் பேசினார். அந்த வனாந்தரத்துல அந்த கல்லுல தலை சாய்த்து படுத்திருக்கும் பொழுது தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமான ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த நேரத்துல அவன் அறிக்கையிட்டு போகிறார், இது நான் திரும்பி வரும்பொழுது தேவனுடைய வீடா இருக்கும் என்று சொல்லிட்டு அவர் போகிறார். 20 வருஷம் கழிச்சு வரும் பொழுது 2 பரிவாரங்களோடு அவன் திரும்பி வருவதை நாம் பார்க்கிறோம். உலகம் அநேகர் வியாதியை சொல்லுவாங்க, ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் இயேசுவின் தழும்புகளை நான் சுகமாகவும் என்று அறிக்கை பண்ணும்போது உண்மையாகவே ஒரு சுகத்தை நாம் பார்க்கிறோம். அதனால வாயினால நல்ல வார்த்தைகளை நாம் அறிக்கை பண்ணும்போது உண்மையாகவே ஒரு ஜெயத்தை நாம் சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோம். யோசுவா 40 வருஷம் வரைக்கும் பணிவிடைக்காரனாக தான் இருந்தான். ஆனா கடைசியில் அவன் கானான் தேசத்தை பங்கிட்டு கொடுக்கிற ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று பார்க்கிறோம். இந்த கால வேளையில இருதயத்துல நல்ல எண்ணங்களை, நல்ல வார்த்தைகளை நாம் நிறைத்து அதை பேசும் பொழுது உண்மையாகவே ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு விதைகள் வார்த்தைகளை விதைக்க விதைக்க கண்டிப்பாக அதனுடைய பலனை நாம் பார்க்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். ஜெயத்தை சம்பாதிப்பதற்கு வேண்டுமானால் அறிக்கை பண்ணுவது ஒரு முக்கியமான ஒரு காரியமா இருக்கு. அடுத்ததாக பார்ப்போமானால் நம்மளோட கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு நெருக்கத்தின் சூழ்நிலையில விசுவாசத்தை நாம் விடக்கூடாது. ஒரு நெருக்கமான சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலையில விசுவாசத்தை நாம் விட்டு விடக்கூடாது. மார்க்கு 5வது அதிகாரம் 38வது வசனத்தில் ஒரு சம்பவம் வாசிக்கிறோம். யவீரு என்ற ஒரு தலைவன் ஆண்டவர் நோக்கி வருகிறான். ஆனாலும் கடைசியில பாருங்க, பிள்ளை செத்து விட்டது, போதகரை இனிமே வருத்தப்படுத்த வேண்டாம் என்று அவன் சொந்தக்காரங்களாம் கூப்பிடுறாங்க. விசுவாசத்தோட தான் கர்த்தரிடத்துல வர்றான். ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு செய்தி அவன் கேட்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி அவனை சொல்லி அவன் பின்னாலே அவன் போவதை பார்க்கிறோம். தலித்தா விமி என்று சொல்லி அந்த சிறு பெண்ணை அவர் ஜீவனோடு எழுப்பினார் என்று பார்க்கிறோம். விசுவாசம் மட்டுமல்ல, தொடர்ந்து அவன் விசுவாசம் உள்ளவனா இருந்தான். விசுவாசத்தோட தான் ஏசப்பாட்ட போறான். ஆனா சூழ்நிலையெல்லாம் நெகட்டிவா இருக்குது. காரியத்தை பார்த்தா ஒரு மரணம், மரண சத்தம். ஆனாலும் விடலை, எந்த சூழ்நிலையிலும் அவரை நம்பிக்கொண்டே இருந்தான். ஆச்சரியப்படும்படியான ஒரு ஜெயத்தை அவன் பார்த்தான். அப்போ எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல ஒரு விசுவாச பட்டியலே அதுல இருக்குது. சிங்கங்கள் விசுவாசத்தினால சிங்கங்களை வாய்களை அடைத்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய விசுவாசம் மூலமா ஜெயத்தை சம்பாதிக்கலாம். அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள் என்று வாசிக்கிறோம். விசுவாசத்தினால் ஜெயத்தை சம்பாதித்தார்கள். விசுவாசத்தினால் செங்கடலை கடந்து போனார்கள். விசுவாசத்தினால் எரிகோ மதிலை விழ தள்ளினார்கள். இப்படி இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய பிரயாணத்துல எல்லாமே விசுவாசத்தின் மூலமா. ஆரம்பத்துல இருந்த விசுவாசத்துல எல்லாரும் அவிசுவாசப்பட்டு வனாந்தரத்துல மரித்து போனார்கள். ஆனா யோசேப்பு, காலேப் அவருடைய சந்ததியார் மாத்திரம் கானான்ல பிரவேசித்தார்கள் என்று பார்க்கிறோம். மோசே கூட பாருங்க, நெருக்கத்தின் நேரத்துல, ஜனங்கள் நெருக்கின நேரத்துல பேசுவதற்கு பதிலாக கண்மலை பார்த்து அடிச்சுட்டான். கானான் போக முடியல, ஜெயத்தை இழந்து விட்டான். ஆனா பவுல் நல்ல போராட்டம் போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்னு சொல்லி அவரோட நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நாம் பார்க்கிறோம். அவரோட வாழ்க்கையில அவன் பெரிய பணக்காரர் தான், ஆனா எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமா எண்ணுகிறேன் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தை காத்து கொண்டான். நம்முடைய வாழ்க்கையில முதலாவது பார்த்தது போல அறிக்கை பண்ணணும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில அந்த கானானிய ஸ்திரியை போல நல்ல வார்த்தைகளை நாம் அறிக்கை பண்ணும் பொழுது, அவிசுவாசமான வார்த்தைகள் அல்ல, நல்ல வார்த்தைகளை இருதயத்தின் வாயிலிருந்து பேசும்பொழுது உண்மையாக அதனுடைய பலனை நாம் பார்க்கலாம், ஜெயத்தை நாம் சம்பாதிக்கலாம். இரண்டாவதாக பார்த்தோம், நெருக்கத்தின் காலத்துல விசுவாசத்தை விட்டு விடக்கூடாது. மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்ல அப்படின்னு வாஞ்சிக்கிறேன். யோபனுடைய வாழ்க்கையில ஆரம்பம் நல்லாதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இடையில பெரிய ஒரு கஷ்டத்தை அவன் பார்த்தான். யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு போராட்டம், ஒரே நேரத்துல இல்லாம போயிடுச்சு. ஆனால் அவன் உறுதியை அவன் விடாமல் இருந்தான். ஆரம்பத்துல பாருங்க, 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல அவன் தன் உதடுகளினால் இவை எல்லாவற்றிலும் அவன் உதடுகளினால ஒரு பாவம் செய்யவில்லை.
எப்படி அவன் பேசின நிதானமா, கடைசியில 42ஆம் அதிகாரத்துல பார்க்க நிதானமாய் பேசுகிறார் என்று கர்த்தரே சாட்சி கொடுக்கிறான். ஆரம்பத்திலேயே அவன் உதடுகளை நான் பாவம் செய்யல. 42ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலேயே அவன் நிதானமாய் பேசினார் என்று ஆண்டவர் ஒரு சர்டிபிகேட் அதில் கொடுக்குறான். இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தாங்க, ஆனா இவன் முறுமுறுக்கல, நிதானமாய் பேசினான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று அவன் அறிக்கப்பட என்று பார்க்கிறோம். கடைசி நேரத்தில் அவன் நல்ல ஒரு காரியத்தை அவன் சுதந்திரித்துக் கொண்டான், ஒரு ஜெயத்தை அவன் சுதந்திரித்துக் கொண்டான். யோசேப்பு தன் சகோதரர்கள் செய்த தீமைக்கு அவன் உடன்படலை. அதே போல போர்த்திப்பார் வீட்டிலையும் பாவத்திற்கு அவன் உடன்படலை, உறுதியா இருந்தான் விசுவாசத்துல. 80 வருஷம் பாருங்க, பாடுபட்டது 13 வருஷம், வேதனைப்பட்டது 13 வருஷம், 80 வருஷம் அவன் ஜெயத்துடன் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். அதனால எந்த சூழ்நிலை உறுதியா, கஷ்டமான சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை, தானியேலை போல, சாத்ராக் மேசாக் ஆபேத்தை போல சட்டம் போட்டாச்சு. அந்த சூழ்நிலைகள் அக்கினி சூழ்நிலை பயங்கரமா எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் விசுவாசத்தை விடாம உறுதியா இருந்தான். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்பாக அநேக எரிகோவின் காரியங்களை பார்க்கிறோம், யோர்தானின் அனுபவங்களை பார்க்கிறோம், செங்கடலை போன்ற வேதனையான காரியங்களை, தடைகளை பார்க்கிறோம். ஆனா உறுதியா இருந்து நாம் ஜெயித்தது போல, முற்பிதாக்கள் ஜெயித்தது போல, யோபுவை போல ஆரம்பத்துல அவன் எப்படி இருந்தானோ, அவனோட வாயின் வார்த்தை எப்படி இருந்ததோ, அவன் முறுமுறுக்காதபடி இருந்தான். கடைசி நேரம் வரைக்கும் கர்த்தர் சொல்ல அவன் நிதானமாய் பேசினார் என்று கர்த்தர் சொல்கிறான். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த காலை நேரத்துல நம்ம உறுதியை விடக்கூடாது. ஆவிக்குரிய ஜீவியத்துல ஒரு உறுதியான ஒரு ஜீவியத்தை நாம் செய்ய வேண்டும். மோசே பாருங்க, அவனை நெருக்குனாங்க, வேதனை கஷ்டத்துல கூட அவன் பதறிட்டான், கானானுக்கு போக முடியல. நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லாதபடி இந்த காலை வேளையில நல்ல விசுவாசத்துல உறுதியாக காணப்படணும். பாடுகள் மத்தியில உறுதியை விட்டு விடக்கூடாது. இயேசு கூட பாருங்க, அதிகாலை நேரத்துல ஜெபம் பண்ணார், ராம் முழுதும் ஜெபம் பண்ணார், கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணார். ஜெபித்து ஜெபித்து அவர் ஜெபத்தை ஜெயத்தை சம்பாதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த சிலுவையில ஜெயத்தை சம்பாதித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாடுபட்ட நேரங்களில கர்த்தரை நாம் உறுதியாய் நம்ப வேண்டும், உறுதியாய் பற்றிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு காரியத்தை பார்க்கலாம். கர்த்தருக்காக வாழ்கிற வாழ்க்கையை நாம் விட்டு விடக்கூடாது. எசேக்கியா அவரோட வாழ்க்கையில பிழைக்க மாட்டேன், உம்முடைய காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லுகிறார். ஆனாலும் அவன் சுவர்புறமாய் திரும்பி, ஆண்டவரே என் உண்மையை பாருங்க, என் உத்தமத்தை பாருங்கன்னு சொல்லி அவன் ஜெபித்தான். கர்த்தருக்காய் வாழ்கிற வாழ்க்கையை நாம் விட்டு கொடுக்கக்கூடாது. எந்த காலத்தில் எந்த சூழலையும் கர்த்தருக்காக. எலியா பாருங்க, கர்த்தருக்கு முன் நிற்கிற நான் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறான். அவர் சாதாரண ஒரு மனுஷன் தான். அவனுடைய அறிமுகமே நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனுஷன் சொல்லி அவன் அறிக்கை பண்ணுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலையும் யாருக்கு முன்னாக நிற்கிறோம் இந்த உலகத்துல?
உலகத்துக்கு பின்பாக போய் கொண்டிருக்கிறோமா? அழிந்து போகிற காரியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோமா? முற்பிதாக்களை போல, எசேக்கியாவை போல, எலியாவை போல கர்த்தருக்கு முன் இருக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட கர்த்தர் அழைக்கிறார். இளையகுமாரன் பாருங்க, எல்லாம் இருக்குது, பணம் இருந்தா போதும்னு சொல்லி தகப்பன் விட்டு வீடு போனான். ஆனா ஏமாந்து போனான், தோற்று போனான். காலை வேளையில தகப்பன் முன் நிற்கிற பிள்ளைகளாக, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் நிற்கிற பிள்ளைகளாக காணப்பட கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். இந்த காலை வேளையில பல சூழ்நிலைகள், அதைரியமான சூழ்நிலைகளை உண்டு பண்ண, பணத்தை காட்டி, உலகத்தினுடைய ஆசையை காட்டி, எப்படி ஆகிலும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலக சத்துரு எவ்வளவு முயற்சி கொண்டிருக்கிறான். ஆனால் அதற்கு இடம் கொடாதபடி சங்கீதம் 16:8 சொல்வது போல, கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், எப்பொழுதும் என் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல நான் அசைக்கப்படுவதில்லை. ஒரு அசைக்கப்படாத ஒரு கர்த்தருக்கு முன் நிற்கிற ஒரு வாழ்க்கை நாம் ஒவ்வொரு நாளும் வாழ கர்த்தர் அழைக்கிறார். ஜீவிய காலம் முழுவதும் தாவீதினுடைய வாழ்க்கையில அதோனியா, அப்சலோம், பெலிஸ்தியர்கள், கோலியாத், இப்படி பல சூழ்நிலைகள் அவனுக்கு வந்தது. வேதனையின் காரியம், எதிர்ப்புகள் வந்தது. ஆனால் ஜீவிய காலம் முழுவதும் கர்த்தரை சார்ந்து அவன் ஜெயித்ததை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த காலையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன் இருக்கிற பிள்ளைகளாய், அவருடைய சமூகத்துக்கு முன் இருக்கிற பிள்ளைகளாய் காணப்படும் பொழுது உண்மையாகவே ஒரு ஜெயத்தை நாம் பார்க்கலாம். ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை நாம் சுதந்திரிக்கலாம். கடைசியாக நெருக்கத்தின் காலத்துல, போராட்டத்தின் காலத்துல கர்த்தரை பார்க்கணும். கர்த்தரை பார்ப்பவர்கள் தான் கர்த்தரை ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ்வார்கள். குறைவுள்ள இடத்துல கர்த்தரை நாம் காண வேண்டும். குறையான நேரத்துல பவுல் பிரயாணம் பண்ணும்போது ஈரோக்லியோன் என்ற கடுங்காற்று வீசினது. அவனுக்கு எதிராக எருசலேம்ல 40 பேர் கொலை செய்ய திட்டம் பண்ணி கொண்டிருந்தார்கள். வியாதியில என் கிருபை உனக்கு போதும். வியாதியில கர்த்தருடைய கிருபை அவன் பார்த்தான். ஜெயத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றால் கர்த்தரை பார்க்கணும். பிரச்சனை மத்தியில பிரச்சனை பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. அவைகள் மத்தியிலே அழைத்தவரை பார்க்கும் பொழுது உண்மையாகவே கர்த்தருடைய வாழ்க்கையில கூடயே இருந்து நம்மளை நடத்துகிற ஒரு தெய்வமாய் காணப்படுகிறார். 1 கொரிந்தியர் 9:24 வாசிக்கும் பொழுது, முடிவு பரியந்தம், முடிவில் ஜெயம் எடுக்கிறவர்களுக்கு, வெற்றி பெறுகிறவர்களுக்கு பந்தய பொருள் உண்டு. அந்த ஓட்டத்துல முடிவுல நமக்கு ஒரு நல்ல ஒரு பந்தய பொருளை கர்த்தர் வைத்திருக்கிறார். இச்சை அடக்கத்தோடு ஓடும் பொழுது நமக்கு கர்த்தர் கொடுத்த பலனை நாம் சம்பாதித்து நாம் ஓடும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே நம்முடைய கடினமான நேரத்துல, பிரச்சனையில் உள்ள நேரத்துல, குறைவுள்ள நேரத்துல கர்த்தரை நாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஒரு ஜெயத்தை பார்க்கக்கூடிய நிலவரத்திலே நாம் காணப்பட முடியும். இந்த காலவெளியிலே ஆண்டவர் உணர்த்துகிற இந்த காரியங்களை நாம் செய்வோமானால் உண்மையாகவே ஒரு ஜெயம் உள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த உலகத்துல நாம் அநேகர் பார்க்கிறோம். சபைகளிலே ஒரு சிலர் தான் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டது பார்க்கிறோம். நமக்கென்று ஒரு நல்ல கர்த்தரை மாத்திரம் சார்ந்து, உலகத்தினுடைய ஆல்டர்னேட்டா வேற எந்த காரியத்தையும் சார்ந்து கொள்ளாதபடி. ஒரு உதாரணத்துக்கு கூட நான் சொல்கிறேன். ஒரு ஐஸ்வர்யான ஒருத்தன் ஆண்டவர்கிட்ட வந்து, நல்லா போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்குள்ள நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லி கேட்கிறான். ஆண்டவர் சொல்கிறார், இந்த எல்லாவற்றையும் நான் சிறு வயது முதல் கற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் கை கொண்டிருக்கிறேன் என்கிறான். ஆனாலும் ஆகிலும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டுன்னு சொல்லி ஒரு ஐஸ்வர்யத்தை விற்று தரித்திரருக்கு கொடுந்த உடனே அவன் போயிட்டான். பாருங்க, எல்லாமே கற்றுக்கொண்டிருக்கிறான், சத்தியம் தெரியும், கை கொண்டிருக்கிறேன்னு சொல்றான். ஆனா பாருங்க, அவனுக்கு ஒரு ஆல்டர்னேட்டா ஒரு காரியத்தை அவன் வைத்திருந்தான். பணத்தை நம்பி இருந்தான், ஐஸ்வர்யத்தை சார்ந்திருந்தான். அதனால கர்த்தருடைய ராஜ்யத்துல அவன் சுதந்திரிக்க முடியல. எல்லாமே இருக்குது, ஆவிக்குரிய ஜீவியம் இருக்குது, சபைக்கு போறாங்க, வசனம் தெரியுது, சத்தியம் தெரியுது. ஆனாலும் பாருங்க, விட முடியாததை விடாததுனால அவன் துக்கத்தோடு போனான்னு சொல்லி நாம் அந்த சம்பவத்தை பார்க்கிறோம். இந்த காலையில நாம் கர்த்தருக்கு முன்னே நிற்கிறவர்களாய், உறுதியை விடாதவர்களாய், விசுவாசத்தை விடாதவர்களாய், நல்லதையே நம்ம அறிக்கை பண்ணுகிற பிள்ளைகளை கானானிய ஸ்திரியை போல நல்ல வார்த்தையிலேயே அது சரிதான் ஆண்டவரே, ஆனாலும் எஜமானுடைய மேஜையிலிருந்து சிந்தும் அந்த துணிக்கையை நாய்க்குட்டி திங்குமே என்ற ஒரு அறிக்கை பண்ணினான். கர்த்தர் அந்த அறிக்கையை பார்த்து அவர் கனமணினதை பார்க்கிறோம். ஒரு ஜெயத்தை சம்பாதிப்பதற்கு இப்படிப்பட்ட திருஷ்டாந்தங்கள் என்று காலையில கர்த்தர் நம்மளை உணர்த்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு முன்னே நிற்கிற எலியாவை போல, பவுலை போல உறுதியை விடாதபடி, விசுவாசத்தை காத்துக்கொள்கிற பிள்ளைகளாய், விசுவாசத்தை விடாதபடி நல்லதையே அறிக்கை பண்ணுகிற பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோமானால் உண்மையாகவே ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை, ஒரு ஜெயத்தை நாம் சுதந்திரிக்கலாம், ஜெயத்தை சம்பாதிக்கலாம். எத்தனை போராட்டங்கள் தீமைகள் இருந்தாலும் நாம் ஆராதிக்கிற ஒரு பெரியவர், வெற்றி நிச்சயம். தீமைகளை கர்த்தர் கிறுக்கி போடுவார். நல்லதை பேசுவோம், அறிக்கை பண்ணுவோம், நிமிர்ந்து நிற்போம், அசைக்க இடம் கொடாதபடி நம்ம காத்துக்கொள்வோம். கர்த்தருக்காய் உபத்திரவ வாழ்க்கையை விட்டு விடக்கூடாது. பிரச்சனைகள் மத்தியில் கர்த்தர் இருக்கிறார், உனக்கு பலன் கொடுத்திருக்கிறார், ஜெயம் நிச்சயம். ஜெயம் கொடுக்கிற தேவனாலே எல்லாம் ஜெயம் கொடுக்கிற ஸ்தோத்திரம், ஜெயம் கொடுக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று நாம் வாசிக்கிறோம். என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு பவுல் சொல்லுது போல, அந்த கால வேளையில ஒரு விசுவாசத்துல, உறுதியில, பாடுகள் மத்தியில கர்த்தரை விட்டு விடாதபடி அந்த யவீரு விசுவாசத்தோட தான் கர்த்தருடைய சமூகத்துக்கு போனான். ஒரு துர்செய்தியை கேட்கிறான், அவனோட சூழ்நிலையெல்லாம் நெகட்டிவா பார்க்கறான். ஆனாலும் தளர்ந்து விடாதபடி கர்த்தர் அவனோடு கூட இருந்து குடும்பத்துல ஒரு நன்மை பார்த்தது. இந்த காலையில கர்த்தர் நம்மளை கைவிடாத ஒரு நேசர் நம்ம கூட இருக்கிறார், நமக்குள்ள வாசம் பண்ண கொண்டிருக்கிறார். அதை பார்த்து ஒவ்வொரு நாளும் ஜீவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.